திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சௌந்தரேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே ஐம்பதாவது திருப்பதிகம் திருநாரையூர். திருமுறை மூன்று நூற்றி இரண்டாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நேற்றே இந்த கோவிலுடைய வரலாறுகளை நம்ம பார்த்தோம். அதனால் நேராக பதிகத்துக்கு செல்வோம். காம்பினை வென்ற மென் தோழி பாகம் கலந்தான். நல்ல மூங்கில் போல் போட நல்ல மென்மையான தோல் உடைய உமையை ஒரு பாகமாக அமைத்தினார். நலம் தாங்கு தேம் புனல் சூழ் திகழ் மாமடுவின் திருநாரையூர் மேய. நல்ல நலமே தரக்கூடிய அந்த இனிப்பு நிறைந்த புனல், நல்ல தேன் கலந்த அந்த நீர் சூழ்ந்த மாமடு தடாகம் சூழ்ந்த திருநாரையூர், அங்கு இருக்கக்கூடிய தங்கி அருளக்கூடிய பெருமான். பூம்புனல் சேர் புரி புன் சடையான், நல்லா திரித்த சடை, அதில் கற்றை சடை, அதில் நல்லா அருமையாக கங்கையை சூடியிருக்கார். பூம்புனல் கங்கையை சூடி புலியின் உரித்தோல் மேல், புலியினுடைய தோல் உரித்தோல், அந்த மாயப்புலி தாருகாவனத்துக்கு இருடிகள் அமைச்சு அந்த மாயப்புலியுடைய தோல் உரித்து இடுப்பில் கட்டி பாம்பினை வீக்கிய, பாம்பை அதுக்கு மேலே பெல்ட் மாதிரி கட்டிக்கிட்டார் சுவாமி. கட்டிட்டு பண்டரங்கன் பாதம் பணிவோமே. பண்டரங்கன்றது கூத்து, பண்டரங்கன் சிவபெருமான் ஆடிய கூத்து பேர் பண்டரங்க கூத்து. அப்படி ஆடிய திருவடி, அதை நம்ம பணிவது தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய முழு கடமை, குறிக்கோள். பணிவோமே. தீவினையாயின தீர்க்க நின்றான். தீவினை தீர்க்க தான் சுவாமி வந்து நின்று நடமாடுதலே. திருநாரையூர் மேயான், அவர் தான் திருநாரையூரில் இருந்து தங்கி அருள் செய்யக்கூடியவர். பூவினை மேவு சடையான், நல்ல கொன்றை வைத்திருக்கக்கூடிய சடையுடையவர். புடை சூழ பல பூதம், பூதக்கணங்கள் எல்லாம் புடை சூழ எப்போதும் போவார் சும்மா அப்படி ஜம்முனப்பா. ஆவினில் ஐந்து கொண்டு ஆட்டு உகந்தான். ஆனைந்தாடுதல், ஆனா பசு, பசுவிலிருந்து வரக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் அவையெல்லாம் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நிலையில ரொம்ப மகிழ்ந்து இருப்பாராம். அது என்னன்னா முக்கியமா இந்த ஆ ஆவினங்களில் வாழணுங்கிறது தான் இது. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம். சுவாமியை மகிழ்ந்து இருக்காருன்னா இந்த ஆவினங்கள் இருந்தால் தான் அந்த ஐந்து கிடைக்கும். அப்ப ஆவினங்கள் இருக்கிறது நம்மை காக்குவதற்காக தான் அவ்வளவு சிறப்புடையது ஆவினங்கள். அடங்கார் மதில் மூன்றும் ஏ வினை எய்து அளித்தான். ஏனா அம்பு, ஒரு அம்பில முப்புறத்தை அளித்தார். அப்படிப்பட்ட கடலே பரவா எழுவோமே, அப்படியே அந்த க திருவடியே வழிபட்டு உய்வோம். மாயவன், மாயவன் திருமால், சேயவன் உருத்திரன், நல்ல சிவந்த நிம்மேரம் உடையவர். வெள்ளியன் யாரு? வெள்ளை வெள்ளையன் இருக்கவர் பிரம்மன். இவங்க மூவரும் மூவருமாகி விடம் சேரும் மை மிடற்றன் ஆயவன் மகேஸ்வரன். அப்படியே சுவாமியுடைய ஒவ்வொரு நிலையா ஐயா பரபிரம்மம், நாத பிரம்மம், சதாசிவம், மகேஸ்வரம், திருமால், உருத்திரன், திருமால், பிரம்மன், இப்படி மேலிருந்து அப்பா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நமக்காக உயிருக்காக அப்படியே தாழ்ந்து அப்படியே இறங்கி வர்றார். ஆக இவங்க எல்லாரும் யாருன்னு கேட்டா ஆகியோர் அந்தரமும் அவன் என்று இத்தனை பேரும் இந்த வேறுபாடுகள் எல்லாம் அந்தரமுகள் இவைகள்லாம் சுவாமி தான் ஒரு ஒருவன் தான் நமக்காக அப்படியே பலவனாக வந்து அருள் செய்கிறார். அவன் என்று வரையாகும். அப்படியே வரைனா ஆகம்னா திருமேனி, வரைனா மலை போன்ற சுவாமியுடைய திருமேனி, அப்படிப்பட்ட பெருமான். தீ அவன் என நெருப்பு ஆகவும், நீர் அவன், பூமி அவன், திருநாரையூர் தன்னில் மேயாமனை மேயானை, அப்படிப்பட்ட பெருமானை அருளக்கூடிய பெருமானை தொழுவார் அவர் மேல் வினையாயின வீடுமே, அவரை வழிபடுபவருடைய வினை அவங்ககிட்ட நீங்கி போயிடும். துஞ்சிருள் ஆடுவர், துஞ்சிருள் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடுவார் என்றது ஒரு அர்த்தம். இன்னொரு துஞ்சிருளுக்கு என்ன அர்த்தம்னா அது வந்து மகா சங்காரன் ஆகுது இல்லையா, சங்கார காலம், அந்த ஊழிகள் எல்லாம் ஒடுங்கும் போது ஆடக்கூடிய ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டத்தையும் ஆடக்கூடியவர். தூ முறுவல் துலங்கும் புன்சிரிப்பு உடையவர். அந்த குனித்த புருவமும் குமிழ் சிரிப்பு, கோவை செவ்வாயிர் குமிழ் சிரிப்பும் உடைய துலங்கும் உடம்பினராய் அஞ்சுடரார் எரியாடுவார். அப்படியே தீவண்ணனாக இருப்பாரா. ஆறு அழலார், கையில அனலேந்தி ஆடக்கூடியவர், அவரும் தீவண்ணனாகவே அழகாக அந்த அந்த தீயினுடைய வண்ணமாகவே இருப்பார். விழிக்கண் நெற்றியிலும் அது தீப்பொறி, அதான் கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி ஒளி கொடுக்கக்கூடிய நெற்றிக்கண் உடையவராகவும், நஞ்சுமிழ் நாகம் அரைக்கு அசைப்பார், நஞ்சை உமிழக்கூடிய நாகத்தை இடுப்பிலே கட்டிக்குவார். நலமோங்கு நாரையூர், நலமே ஓங்கி நிற்கக்கூடிய அந்த நாரையூரிலே எம் சிவனார்க்கு, எங்க அப்பா என்னுடைய அன்புக்குரியவர் சிவபெருமானுக்கு அடிமைப்படுவார்க்கு இனி இல்லை ஏதமே. ஏதம்னா துன்பம். யார் சிவபெருமானுக்கு அடிமைப்பட்டு வாழணும்னு முடிவு பண்ணிட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு நாளும் துன்பமே கிடையாது. பொங்கு இளம் கொன்றையினார், நல்லா தலை தலைச்ச அப்படியே கொன்றை இலை, அப்படியே அருமையான கொன்றை மா அந்த மலர் அப்படியே மென்மையா இருக்கும் கொன்றை, அதான் இளம் கொன்றையினார். கொன்றையில் இருக்கக்கூடிய பெருமான் கடலில் விடமுண்டு இமையோர்கள் தங்களை ஆறு இடர் தீர நின்ற தலைவர். அவங்களுக்காக சாமி வந்து விடம் சாப்பிட்டார், கடல் விடத்து. சடைமேலோர் திங்கள் வைத்து, சடையிலே நிலவு வைத்து அனல் ஆடினார் கையிலே கண்மத்தை, நம்முடைய கண்மத்தை சுட கையில் அனல் ஏந்தி ஆடினார். ஆடலினார் திருநாரையூர் மேய வெங்கனல் வெந்நீர் அணிய வல்லார். வெங்கனல்னா அந்த வெந்த வெந்நீர், நல்ல விள விளையன்னு இருக்கும் பூத்த நீர், அந்த நீர் பூசுவாராம். அணிய வல்லார். இன்னொரு வெங்கனல்னா சுடலை நீர், அந்த நம்ம எரிச்சப்புறம் அந்த சாம்பல் எடுத்து அப்போ பூசு, மேலாவது இந்த கதி நல்ல கதி வரட்டும் இந்த பிள்ளைக்கு. அணிய வல்லார் அவரே விழுமியரே, அவர் தான் மேலானவர் எல்லாருக்கும். பாருரு வாய்மையினார் பரவும் பரமேட்டி. இந்த புவியில பார்ல இருக்கக்கூடியவங்க மெய்மையாளர்கள், வாய்மையே வடிவானவர்கள் எல்லாம் பரவும் வழிபடக்கூடிய பரமேட்டி, மேலோன் பரமன் பகவன் பரமேஸ்வரன், அதான் பரமேட்டிக்கு அர்த்தம். பைங்கொன்றை தார் உரு மார்பு உடையவன், கொன்றை மாலை சூடியக்கூடிய மார்புடையவர். மலையின் தலைவன், எல்லா மலைகளுக்கும் தலைவன் யாருன்னு சிவபெருமான். அதான் ஹெட் ஆஃப் the department. அதுதான் கைலாயத்திலேயும் அப்பதான் எல்லா மலையிலும் காலத்தியான் கைலாயத்து உச்சி உளான் அவன் என் கண்ணுளானே. கைலாயத்து உச்சி உளான் அவர்தான் காலத்தியான் அவன் என் கண்ணுளான். ஏற்கனவே அப்பர் பாடியிருக்காங்க. மலைகளை சீருறும் மாமருகின், அந்த உமையோர் பாகமாக அந்த மலையினுடைய மலைமகள் உமையை வச்சிருக்கும் பெருமான். சிறை வண்டு அறையும், நல்லா வண்டினங்கள்லாம் மொய்க்கக்கூடிய அந்த கொன்றை வைத்து திருநாரையூர் உரை எம் இறைவர்க்கு, இந்த திருநாரையூர்லேயே தங்கி எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய எம் சிவபெருமானுக்கு இவை ஒன்றோடு ஒன்று ஒவ்வாவே வச்சிருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா பாம்பு வச்சிருக்காரு, நிலவு வச்சிருக்காரு. இவர் ரெண்டு பேருக்குமே பகை இருக்குமே, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கான்ட்ராவைஸா இருக்கக்கூடிய முரண்பாடு உடையவங்களே அப்பா வச்சிருக்காரு எப்படி? அதான் பாம்பும் மதியும் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா போற்றி. அவர்கிட்ட போன உடனே அவைகளெல்லாம் தன் தன்மை இழந்து சிவமாம் தன்மை பெறுவதனாலே அவர்களுக்குடைய இயற் பண்புகள் அப்படியே நீங்கி அது அன்பாவே இருக்கும். சிவம்னாலே அன்பு இல்லையா? சிவத்திட்ட போன உடனே எல்லாம் அன்பாயிடும். அது தன் தன் பகையை மறந்துடும். கள்ளி இடுதலை கை ஏந்து கையர் கரிகாடர் சுடுகாடிலே கள்ளிச்செடிகள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல சுவாமி என்ன பண்ணுவாருன்னா அப்படியே இடு தலை ஏந்து கையர். அதான் எதுக்காக சுவாமி அதான் பிச்சையேற்றி வர்றார். கரிகாடர் கண் முதலார், கண் கண் முதலார் நெற்றி கண் உடையவர். வெள்ளிய கோவண ஆடை தன் மேல் மிளிர் ஆடரவு அசைத்து, வெள்ளிய விளை விளையேழு கோவணம் கட்டியிருப்பாராம், அதுல இடுப்புல பாம்பு வேற கட்டியிருப்பாராம் கீழா.
நள்ளிருளில் நட்டம் அது ஆடுவர், நள்ளிருளில் நட்டம் ஆடுவார். ஆகா, எப்படிப்பட்ட பாரு, நள்ளிருளில் நட்டம் அது ஆடுவார். ஞானசம்பந்தர் வாக்கியும் நம்முடைய சிவபுராணத்துல இருக்கக்கூடிய நம்ம அற்புதமா மாணிக்கவாச வாக்கியம் நம்ம ஒப்பு நோக்கணும். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே அப்படி அருமையா இருக்கு பாருங்க. நன் நலன் ஓங்கு நாரையூர், நல்லன் நலனே ஓங்கக்கூடிய நாரையூரிலே உள்ளிய போழ்தினில் அப்படியே தியானிக்கணும், நினைக்கணும். அப்படி செய்தோம்னா அந்த மாத்திரமே அந்த நிமிஷமே நினைச்சாலே என் மேல் வரு வல்வினை ஆயின ஓடுமே. என் மேல வரக்கூடிய வல்வினை, அதாவது ஆகாமியம் ஏறு வினை வரவே வராது, ஓடி போயிடும். எட்டாவது பாட்டு. நாமம் என பலவும் உடையான், அவருக்கு பேர் ஒன்னா ரெண்டா பேர் ஆயிரம் உடையார். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. அப்பர் பெருமான். நலம் ஓங்கு நாரையூர் தாம் ஓம் என பறை யாழ் குழல் தாழ் ஆர் கடல் பயில. பா, பெருமானுடைய திருவடியில் இருக்கக்கூடிய அந்த சலங்கை ஓசையும் யாழும் குழலும் பறையும் இந்த ஓசையெல்லாம் ஓ அப்படி ஒரு இசையை குடிக்குமா. அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஆட்டம் அப்பா அது. ஐயோ பெருமானே, இதெல்லாம் இந்த காலத்துல பார்க்க போறோமே, அப்படியே வீணா போயிடுவோமோ, பயமா இருக்கே சாமி. ஈம விளக்கு எரிசூழ் சுடலை எம்பும் சுடுகாட்டில், அந்த அந்த கொல்லியெல்லாம் எரியுமா. ஈம விளக்குன்னா அந்த கொல்லி, அந்த சாம்பார் சாவு இந்த பிணங்கள்லாம் எரியக்கூடிய அந்த ஈமம் பா. அதுல போய் சாமி அந்த சுடலையில சுடலையில போய் இயம்பார் இருக்கக்கூடிய இடுகாட்டில சுடுகாட்டில சாமம் உரைக்க அங்க போய் சாமகானம் போட வரோம். எல்லாம் போடா, போனா போயிட்டு போகுது, இனிமேலாவது நல்லா வாழ்க்கை அடைங்கடா அப்படின்ட்டு. நின்று ஆடுவானும் தழலாய சங்கரனே, தழல் போன்ற அழகுடைய தீ வண்ணனாக இருக்கக்கூடிய சங்கரன் என்றால் உலகுக்கு நன்மை செய்பவர். அப்படிப்பட்ட சங்கரன் நம்ம அப்பா சிவபெருமான். ஊனுடை வெண்தலை கொண்டு உழல்வான். அந்த தலையில வந்து தசை வேற ஒட்டிக்கிட்டு இருக்குமா, அந்த நாத்தம் பிடிச்ச தலையை தூக்கிட்டு போறாரப்பா இவரு, நமக்கே வருத்தமா இருக்குது. இவ்வளவு எளிமைன்றதுக்காக இந்த மாதிரி இல்லாமப்பா செய்யணும் நீப்பா, என்னப்பா நீ. ஒளிர் புண்ணி சுந்தரர் இந்த அந்த பாட்டை ஒரு பாட்டுல அவ்வளவு தூரம் இவரை வந்து பயங்கரமா சிவபெருமான தோழன் இல்லை அவரு, நம்ம தான் பாடிட முடியாது. அவர் அப்படியே கிண்டல் பண்ணுவார். ஆமாப்பா நீ வேற இப்படி ரொம்ப ஆனந்தப்படுவார். ஒரே சிரிப்பு. அந்த பதிகத்தை எடுத்தோம்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ஒளிர் புன்சடை மேல், அது ஓணகாந்தன் தளி, அருமையான pathikam அது. அந்த பதிகத்துல அப்படியெல்லாம் பேசுவார். ஒளிர் புன்சடை மேல் ஓர் வானிடை வெண்மதி வைத்து உகந்தான். நல்ல புஞ்சடை புருஷடை கற்றை சடையில அந்த வானில் இருக்கக்கூடிய நிலவை வைத்து உகந்த பெருமான் மகிழ்ந்தவர். வரி வண்டு யாழ் முரள, அப்படியே யாழ்ன்றது இந்த ஓசை, அருமையான வீணை போன்ற ஒரு கருவி யாழ், அதை போல ஓசை கொடுக்குமா அந்த வண்டுகள் எல்லாம். தேனுடை மாமலர் அன்னம் வைகும் அன்னங்களும் அப்படியே மாமலர்களுமா இருக்கக்கூடிய அந்த நீர் வளம் சூழ்ந்த திருநாரையூர் மேய ஆணிடை ஐந்துவந்தான் அடியே பரவ அடைவோமே. அது அப்படியே பரவ, இறைவனுடைய திருவடியே பரவ நற்கதி அடைவோம் நம்ம. தூசு புனை துவர் ஆடை மேவும் தொழிலாளர், ஒரே அழுக்கு ட்ரெஸ்ஸு, அது பார்த்தாலே அழுக்கா இருக்கும், அந்த கலர்ல தான் அவங்க ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க. யாரு? பௌத்தர்கள். உடம்பினில் உள் மாசு புனைந்து, உடம்புல குளிக்காம மாசு ஏறி அப்படி உடை நீத்தவர்கள் அவங்க சமணர்கள். இவங்க ரெண்டு பேரும் மயல் நீர்மை கேளாதே, அவங்க மயக்கிற மொழிய பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் வந்து உடனே ஐஏஎஸ் ஆயிடுவீங்க, உடனே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், உடனே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும், உடனே எல்லாமே நடந்து போயிடும். நீங்க இதை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி சின்ன துண்டு பிரசாரம் கொடுப்பான். முதல்ல இங்கதான் என்ட்ரு ஆவான். அதோட போனவன் போனாண்டி அவன் அதோட திரும்பவே மாட்டான். பொய்யா சொல்லுவாங்கப்பா, அப்ப நீங்க அதை கேட்டுறாத, கேளாத. ஞானசம்பந்தர் சொல்றாரு, நல்லா கேட்டுக்கோங்க. மயல் நீர்மை கேளாதே கேசு உடையீர்கள். இப்போ ஒளி பொருந்திய மக்களே, நல்ல அறிவு செல்வம் உடைய மக்களே, தெளிந்து அடைமின். நல்லா தெளிங்க, நான் சொல்றதையும் கேட்காதீங்க, எது நல்லது கெட்டதுன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. பெருமானுடைய அன்பை பெற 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள ஆற்றல் பெருகி நல்லது கெட்டது தெரிஞ்சு நல்வாழ்க்கை வாழ்ந்து நல்ல வளமையா இருந்து பெருமான் திருவடி அடங்கி தானே ஒரு ப்ராசஸ். எடுத்தவொடனே எல்லாமே நடந்துடணும் முடியுமா? அது முடியாது. தெளிந்து அடைமின். திருநாரையூர் தன்னில் பூசு பொடி தலைவர், நல்லா திருநீர் பூசின என் அப்பன் தலைவர் சிவபெருமான், அவருடைய அடியவர் தலைவரையும் வணங்கணும், அவருடைய அடியாரையும் அடியார் அடியே பொருத்தமே சரணாக அடையுங்க. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கதியாகனதுன்னு சொல்லி அருமையா முடிச்சு பதினோராவது பதிகம் பாட்டு, பதினோராவது பாட்டோட இந்த பதிகம் நிறைவாகுது. தன் மதி தாழ் பொழில் சூழ் புகழி தமிழ் ஞான சம்பந்தன், சீர்காழியுடைய புகழ், புகழிங்கிறது சீர்காழியை குறிக்கக்கூடிய பன்னிரெண்டு பேரில் ஒன்று. நல்ல தன்னா குளிர்ச்சி பொருந்திய அந்த நிலவு, பொழில் சூழ் தாழ் பொழில் சூழ், அப்படியே அந்த நிலவு போய் முற்ற அளவுக்கு சோலைகள் சூழ்ந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய தமிழ் ஞான சம்பந்தன். ஒன் மதி சேர் சடையான் உறையும், எப்படிப்பட்ட சடை, ஒளி பொருந்திய நிலவு சேர் சடையான், அப்படிப்பட்ட சிவபெருமான் உப்பும் தங்கி அருளக்கூடிய திருநாரையூர் தன்மேல், இந்த நாரையூர் மேல நான் அடியன் பாடின பாட்டுன்றார் ஞான சம்பந்தர். பண் மதியால் சொன்ன பாடல் பத்தும். அப்பா, இந்த பன்மதின்னு நமக்கு தெரியலையே, தானே வேதனையா இருக்கு. நல்லா சும்மா அப்படியே ஓதுவார்கள், நல்லா பயிற்சி எடுத்துப்பாங்க.
இப்பெல்லாம் எல்லாருமே ஓதுவார் ஆயிட்டாங்க. அதான் ஆச்சரியமா இருக்கு. சாதாரணமாக கூட ரொம்ப அழகா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படிதான் சிவநெறியில சிவபக்தி இவ்வளோ பெரிய அடியன் பார்த்ததுக்கு இப்பயும் சா ஒரே நூற்றாண்டுல இவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு, பெரிய அதிசயம். அப்படிப்பட்ட பன்மதியால் சொன்ன பாடல் பத்தும் பயின்றார். அப்பா, யாரெல்லாம் இந்த பயில்வாங்களோ, படிக்கிறாங்களோ, கற்கிறாங்களோ, வினை போகி வினையெல்லாம் போயிடும். மண் மதியாது, இந்த நிலையில்லாத வாழ்வு எனக்கு வேணாம்பா, வேற்று விகார விடக்கூடமின் உட்கிடப்பா ஆற்றேன் எம் ஐயா, எனக்கு வேணாம்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் வான் புகுவார். சிவலோகம் போவாங்க பாவம், எங்கும் பரவி இருக்கக்கூடிய சிவலோகம் அங்க போவாங்க. வானோர் எதிர்கொள்ளவே, சும்மாலாம் போக மாட்டாங்க. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த ஆணை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் ஆரென எம் பெருமான் நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. அப்படி போவாங்க. எல்லாரும் வரவேற்று பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடி கீழ். பாருங்க, ஞானசம்பந்த பெருமான் சொன்னதை நிஜமாகிட்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்படி இவருக்கு பிறகு நூற்றாண்டு கழிச்சு வந்தவர் எப்படி வானோர் எதிர்கொள்ள போவார்னு ஞானசம்பந்தர் சொன்ன வாக்க அப்படியே நொடித்தான் மலை உத்தமனே இந்த பதிகத்துல தானினை முன்படைத்தான்னு அப்படியே சொல்லிட்டார் சுந்தரர். ஆக ஐயா நட நடக்கிறது நடக்க போறது இதைத்தான் சொல்லியிருக்கார் ஞானசம்பந்தர். அது ஞானத்துக்கு சம்பந்தர். அதனால ரொம்ப ஆனந்தமான ஒரு பதிகம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய.